வணக்கம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சிக்ஸ்த்தில் மூன்றாம் பருவம் இயல் ஒன்று பார்க்க போகிறோம். அதில் பாரதம் அன்றைய நாற்றங்கால் என்ற பாடல் வரி எழுதுனது வந்து தாராபாரதி. அந்த பாடல் பாடலுடைய சொற்பொருள் பார்க்கலாம். மெய் என்றால் உண்மை, தேசம் என்பது நாடு. அடுத்து நூல்வழி பார்க்கலாம். தாராபாரதியின் இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். கவிஞாயிறு என்னும் அடைமொழி பெற்றவர். இவரோட நூல்கள்லாம் பார்த்திங்கன்னா புதிய விடியல், புதிய விடியல்கள், இதயங்கள் கிழக்கு, விரல்நுனி வெளிச்சங்கள், இது மூன்றும் அவரோட நூல்கள். புதிய விடியல்கள், இதயங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள், இவை மூன்று வந்து அவரோட நூல்கள். இப்பாடல் வந்து தாராபாரதியின் கவிதைகள் என்னும் தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. இந்த பாரதம் அன்றைய நாற்றங்கள் என்ற பாடல் வந்து எதுலேருந்து எடுத்திருக்காங்கன்னா தாராபாரதியின் கவிதைகள் என்ற தொகுப்பிலிருந்து என்ற தொகுப்பிலிருந்து எடுத்து இங்கே நம்ம பாடப்பகுதியாக கொடுத்துருக்காங்க. இந்த பாடல்லேருந்து சில வினாக்கள்லாம் வரும், அதனால் இதையும் நம்ம பார்த்துடலாம். புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது என்ற பாடல் வந்து ஃபஸ்ட்டில் இது இது தொடங்குது. தெய்வ தெய்வ வள்ளுவன் நெய்த திருக்குறள் தான் தேசம் உடுத்திய நூடா நூலாடை அப்படின்னு சொல்கிறாங்க. தேசம் உடுத்திய நூலாடையாக எதை சொல்கிறாங்கன்னா வள்ளுவருடைய திருக்குறளை செய் சொல்கிறாங்க. மெய்களை போற்றிய இந்திய தாய்க்கு மெய்யுணர்வு என்ற மேலாடை அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பாருங்கள், காளிதாசனின் தேனிசை பாடல்கள் காவிரி கரை வரை எதிரொலிக்கும். இது வினா கேட்கலாம். கா காளிதாசனுடைய தேனிசை பாடல்கள் எதுவரை எதிரொலிக்கும் அப்படின்னு கேட்டாங்கன்னா காவிரி கரையோரம் எதிரொலிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இங்கே பாருங்கள், இதுவும் நெடில், இதுவும் நெடில். இது வந்து நம்ம ஷார்ட்கட் மாதிரி வச்சுக்கலாம். காளிதாசர், காவிரி. அடுத்து பாருங்கள், கம்பன் கம்பனின் அமிர்த கவிதை கவிதைகளுக்கு கங்கை அலைகள் இசையமைக்கும். கம்பனுடைய கவிதைக்கு வந்து கங்கை அலைகள் வந்து இசையமைக்குமா. இது பாருங்கள், இது குறில், இதுவும் குறில். அப்போ கம்பன்னா கங்கை, காளிதாசன்னா காவேரி. இங்கே நெடிலு நெடிலு, இங்கே குறிலு குறிலு. இது வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்கள், கன்னிக்குமரியின் கூந்தலுக்காக காஷ்மீர் தோட்டம் பூத்தொடுக்கும், மேற்கு மலைகள் நதிகளை அனுப்பி கிழக்கு கரையிலே நலம் கேட்கும். இதில் அப்படியே பாடல் சும்மா ஓரெல்லாம் நீங்கள் அப்படியே பார்த்துக்க வேண்டியதுதான். புல்வெளியெல்லாம் பூக்காடாகி புன்னகை செய்த பொற்காலம், கல்லை கூட காவியமாக்கி கட்டி நிறுத்திய கலைக்கூடம். மாமல்லபுரத்தில் வந்து சிற்பங்கள்லாம் நிறைய காணப்படுது இல்லையா, அந்த அதை தான் சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, அன்னை நாட்டின் அமுத சுரபியில் அந்நிய நாடுகள் பசி தீர அண்ணல் காந்தியின் சின்ன கைத்தடி அறத்தின் ஊன்றுகோலாக. அடுத்து புதுமைகள் செய்த தேசம் வந்து பூமியின் கிழக்கு வாசல் இதுன்னு சொல்லிட்டு முடிக்கிறாங்க. அவ்வளோதான் இந்த ஃபஸ்ட்டு செயல். அடுத்து நம்ம உரைநடைக்கு போகலாம்.